ஒரு நாள் சுமந்து என மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து அம்மா என பக்குவமா என்னிடத்து அம்மா என மருளையா என்ன தோளுலையா நான் உறங்க என கட்டி அந்த காட்டுலையா அம்மா அந்த மெட்டுலையா நெத்தி வேர்வ ரத்தம் சொட்டி எனக்காக தியாகம் செய்த என் சுவாமி. அம்மா என்னைக்குமே நீதான் சாமி. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உங்கள் பாசத்துக்கு முன்னாலே பாவி மகன் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே தெய்வமெல்லாம் சும்மா.
எறும்பு அண்டாமே தூத்து தும்பு தேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. சின்னஞ்சிறு வயதிலே ஈய எருமை என்ன வந்து கடிக்க பொழுதுன்னு ஓட்டோட்டமா ஓடி வந்து பாப்பி அம்மா. எறும்பு அண்டாமே தூத்து தும்பு தேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா. கண்ணொரக்கம் பாராமே கண்ணி தண்ணி இல்லாமே பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உங்கள் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாம்.
ஆள் காட்டி விரல பிடித்து அக்கா நான் சொல்லி கொடுத்தேன். அண்ணாலும் குழ குடித்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். கல்லை வெட்டி நடவு நட்டேன், கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சிறுவாடு சேர்த்து வச்சு சில துண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நான் அங்கே மேப்பதறிவிப்பேன். அம்மா கொஞ்ச நேரம் காணல நான் அங்கே மேப்பதறிவிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டருன்னு 8 ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். அம்மா உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநிறுத்துமா. உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநிறுத்துமா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உங்கள் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமா நான் உசர கொடுமையம் தாங்கிக்கிட்டேன். 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்டேன். ஆயுசுக்கு நான் படிக்க கொடுமையும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்பம் போதும் நான் பாதியிலே உசுர விட்டேன். அம்மா பட்ட துன்பம் போதும் நான் பாதியிலே உசுர விட்டேன். பச்சை தொட்டு கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். அற அற சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடத்தில் சுமந்த என் பனிக்குடம் வெடிக்க அம்மா பாலூட்டி என்ன வளர்த்த ஏனம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாம் தள்ளா.